Aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இருக்கிற ராசிகளில் சக்கப்போடு போட போகிற ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா அதில் மிக முக்கியமான ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அற்புதமான பலன்களை வாரி வழங்க வருது. நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போகணும்னு ஏக்கம் இருந்திருக்கும். ஆனால் உங்களுடைய நோக்கம் நிறைவேறாமல் இருக்கும். இந்த ஆண்டு பல மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் வாய்ப்பு கைகூடி வரப்போகிறது. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் கம்பெனியை உங்களை ஃபாரினுக்கு அனுப்பும். அந்த யோகம் இந்த வருஷம் இருக்குது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக நான் ஃபாரினில் போய் படிக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் கைகூடி வரப்போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சனியுடைய சேர்க்கை நிறைய பேருக்கு இந்த ஆண்டு வந்து மருத்துவம் கைகூடி வரும். மருத்துவ படிப்பு, எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை பலருடைய கனவு இருக்கும் மிதுனராசி மாணவர்களுக்கு. அந்த கனவு நனவாக போகிறதுங்கிறது எவ்வளவு சூப்பர் விஷயம் பாருங்க. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகிறது. அதே மாதிரி குரு பகவானுடைய அனுக்கிரகம் நிறைந்த ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரார் பாருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் மிக அதிகமாக இருந்துருக்கும். அந்த செலவு யாரோட செலவாக இருக்கும்னா ஏழாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். குருவுடைய காரகத்துவம் குழந்தை. அப்போ ரெண்டு பேரால செலவு. ஒன்று உங்கள் லைஃப் பார்ட்னரால நிறைய செலவுகள் வரும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால லைஃப் பார்ட்னரால நிறைய செலவுகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு செலவு பண்ணுவீங்களான்னா அப்படி இல்லை, சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. மனைவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற நகையை வாங்கிக்கோ, என்ன நகை வேணும்னு கேட்டு வாங்கி கொடுக்க போகிற வருஷம். அப்போ வீடு உங்கள் வீட்டுக்காரமாகவும் சந்தோஷப்படுவாங்க. அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் படிப்புக்காக செலவழிப்பீங்க. படிப்பு தான் வாழ்க்கையில் உயர்வு. அவங்க படிக்கக்கூடிய படிப்பினால் அவர்கள் தன்னுடைய சொந்த காலில் நிற்க முடியுங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் மேலோங்கும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீங்கள் செலவழிப்பீங்க. அவங்க வாழ்க்கையும் உயரும், உங்கள் குடும்ப அந்தஸ்தும் உயரப்போகுது. அப்படிப்பட்ட அற்புதமான சூழ்நிலை. இதில் குரு பகவான் நம்முடைய ராசிக்கே வரார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் நம்முடைய ராசிக்குள்ளே நுழைகிறார். நுழைந்த பிறகு ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்க போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு கடுமையான ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். எதற்கும் தயங்கக்கூடாது. எவ்வளவு வேலையில் நமக்கு வந்து ப்ரெஷர் அதிகரித்தாலும் அதை நம்ம துணிஞ்சு செய்யணும். ஏன்னா அதுக்கு அடுத்த குரு பயிற்சி இப்போ நம்ம என்ன உழைக்கிறோமோ அதுக்கு சேர்த்து வச்சு பலன் தரும். அப்போ நாளைக்கு நமக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக வரும்னு இன்றைக்கி உறுதியாக தெரியுதுன்னா நம்ம உழைக்கலாம்ல, எவ்வளோ வேணால் உழைக்கலாம் பாருங்க. அவ்வளோ பெரிய உழைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகிறது. இதில் ஏழாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் கூடியிருந்து புது வருஷம் அப்படி உங்களுக்கு பிறக்கிறது. அப்போ தன தைரிய ஸ்தானாதிபதிகள் ஒன்று சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களாலும் உங்களுக்கு நல்ல பண வருமானம் வந்து சேரும். பிஸ்னஸில் நல்ல கஸ்டமர்ஸ் சேருவாங்க. உங்கள் தைரியம் அதிகரிக்கும், பேச்சு திறமை கூடும்.
மிதுன ராசிக்கார வியாபாரிகள் மிக நேர்த்தியாக வியாபாரம் பண்ணுவீங்க, ரொம்ப சாமர்த்தியமாக வியாபாரம் பண்ணுவீங்க. அந்த வியாபாரத்தில் நல்ல உங்கள் பொருளாதார உயர்வு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் பெண்களுக்கு அவங்க எந்த ஃபீல்டை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறது. அதனால இது நாள் வரைக்கும் யாருக்கும் பயந்து கொண்டிருந்தவர்கள் கூட, ஒரு கணவன் மேலே எனக்கு பயம், சகோதரன் மேலே பயம், வெளி உலகத்தின் மீது பயம் என்று பயந்து பயந்தே வாழ்க்கையை தொலைத்த ஒரு பெண் சமுதாயத்தில் இப்போ தலை நிமிர்ந்த பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பார்கள். மிதுனராசி பெண்கள் கார் ஓட்டுறது, நிறைய பேர் கார் ஓட்ட கற்றுப்பாங்க, சொந்தமாக கார் ஓட்டுவாங்க. இன்னும் என்னென்ன துறைகளில் பெண்கள் பிரகாசிக்கிறோமோ அவ்வளவு துறைகளிலும் அவர்கள் பிரகாசிக்க போகிற ஒரு அற்புதமான காலகட்டம் உருவாகிறது. இப்போ இந்த ராகு பகவானுடைய அனுக்கிரகம் பத்தாம் இடத்துல இருக்கிறது. உங்கள் உங்களுக்கு எதிராக உங்கள் ஜாப்பில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது சால்வ் ஆக போகிற வருஷம் இது அப்படின்னு தெரிகிறது. குறிப்பாக அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, செய்யக்கூடாத விஷயம்னு இருக்குது. பேச்சை குறைக்கணும், யார்ட்டையும் கோபப்படக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கோபத்தினால் உங்களுக்கு வரக்கூடிய குடும்ப சொத்தை இழப்பதற்கும் இந்த ஆண்டு வாய்ப்புகள் உண்டு. அதை போல திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடத்துல பிறற்றை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தவறான பழக்க வழக்கங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டு என்ன விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும். தவிர்த்தா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வந்து சேரும். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு தெய்வ அனுக்கிரகமும் நிறைந்து குடும்ப சந்தோஷமும் வந்து பிஸ்னஸ்லேயும் பெரிய வெற்றி கிடைச்சிருக்கக்கூடிய அற்புதமான வருஷம், படிப்புலேயும் பெரிய முன்னேற்றம் தெரிகிறது. ஆக இந்த ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வருஷம். இந்த ஆண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் வருவதற்கு அர்த்தநாரீஸ்வரரை வழிபடணும். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இந்த வருஷத்துடைய கிரகநிலைகளை நம்ம பார்க்கணும். இந்த கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லும்போது வருஷம் துவங்கும் போது ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். தனஸ்தானத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்துடைய தனஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து ஒரு வருஷம் துவங்குறதுன்னு சொன்னால் அந்த வருஷம் பண விஷயங்களில் ஒரு நல்ல தாராளம் இருக்கும், பண புழக்கங்கள் இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு பொருளாதார தட்டுப்பாடு வந்துட்டு போகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதில் நாலாவது ராசியிலே செவ்வாய் பகவான் வக்கரமாக இருக்கார், மன்னிக்கிறோம். இதில் நாலாவது ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். இப்போது செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். இருக்கக்கூடிய ஸ்தானம் கடகம்ங்கிற ஒரு ஸ்தானம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய கூட்டுத்தொகை இரண்டு இரண்டும் நான்கு, நான்கு ஐந்தும் ஒன்பது. அந்த ஒன்பதுக்குரியவன் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம், அது மறுக்கவே முடியாது. இந்த ஆண்டு நிறைய ரியல் எஸ்டேட்டில் நிறைய முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொரு துறைகளிலும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. ஆனாலும் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உலக அளவில் வந்து பல நிலநடுக்கங்கள், இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். அதே மாதிரி புதிய நோய் ஒன்றுடைய தாக்கமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் வருஷம் துவங்கும் போது சனி பகவானும் ராகு பகவானும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து மே மாதம் முடிய அவர்கள் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். சனி ராகுவுடைய இணைவு இருக்கிறது, சேர்க்கை இருக்குங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்முடைய நம்முடைய தமிழ்நாடு நம்ம பார்த்தோம்னா வடக்கு நம்ம தெற்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாமே, அதாவது பழைய காலத்தில் மீனாட்சி ஆட்சி சொல்கிற பாண்டிய தேசம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இயற்கை சீற்றங்கள் அதிகம் இருக்கலாம் அப்படிங்கிறத, ஏதாவது பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கிரகநிலைகள் சுட்டி காட்டுறது நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த ஆண்டுடைய கிரகநிலைகள் அடுத்து பாருங்க, ஆறாவது ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அதாவது கன்னி ராசியில் கேது பகவான், புதன் பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார்கள், கும்பராசியில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள், மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். இது இந்த ஆண்டுடைய கிரகநிலை ஆரம்ப நாள் அன்னைக்கு. இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.